வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா இருக்குது. இதில் வந்து நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து அழகாக நாலாம் நம்பர் மேட்ச் ஆகி நமக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே ஒரு நம்பர் வின்னிங் நம்பர் வந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். நம்ம அதில் ஏழாம் நம்பர் கிடச்சிது. நம்ம அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு ஏழு எழுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் நமக்கு அழகாக வந்துச்சு. நம்ம ட்ரிக்கு மூலியமாக, அதாவது நம்முடைய இந்த கணக்கு மூலியமாகவே நம்ம ஈஸியாக எடுத்திருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ரெண்டு விதமான கீ நம்பர் கொண்டு வரோம். புது விதமான ரெண்டு விதமான கீ நம்பர் மொத்தமாக நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஒரு நாலு கீ நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த கீ நம்பரோட சேர்ந்து ஆறு கீ நம்பர் கொண்டு வந்திருக்கோம். பட் எல்லாத்துலேயுமே போட்டு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போயுமே வந்து ஆறு ட்ரா கொண்டு வருவோம். எப்போயுமே ஆறு ட்ரா கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக அடுத்த நம்பர் என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம கொண்டு வர முடியும். சரிங்களா? அந்த மாதிரி ஆறு ட்ரா நமக்கு மேட்ச் ஆகும்போது தான் நமக்கு ஈஸியாக கொண்டு வரும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு நம்பரும், அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி அஞ்சுங்கிற ஒரு நம்பரும், இது ரெண்டுமே நமக்கு பெரிய பெரிய நம்பர் தான். இந்த பெரிய நம்பரை பேச வச்சுக்கிட்டு நம்ம மூணு வச்சுக்கிறோம்ல, இதை வச்சு நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது இந்த கணக்கு, அதாவது பெருக்கல் முறையில் நம்மளால் இந்த ஈஸியாக அந்த நம்பரை கொண்டு வந்து நம்மளால் ஒரு வின்னிங் எடுத்துக்க முடியும். அதுக்கான நம்ம வாய்ப்பை தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம தொடர்ந்து வந்து நம்ம இந்த மாதிரி அந்த கணக்கு வீடியோ பார்க்கும்போது நம்ம தான் இந்த இங்கிலீஷில் இருக்கிற அந்த வார்த்தையை சொல்லக்கூடாதாம்மா, அதுக்கும் காப்பிரைட்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம். சரிங்களா? அந்த மாதிரி கணக்கு முறைகளை பார்க்கும்போது நம்ம திருவு கணக்கு அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த ட்ரிக்ஸுங்கிறத நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்காங்க. சரிங்களா? பார்க்கலாம். அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு இதை பேச வச்சு, அதாவது நம்ம வந்து நம்ம தொடர்ந்து எத்தனை இரு எட்நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம ஆறு ட்ரா கொண்டு வந்திருக்கோம். ஆறு ட்ரா நமக்கு எப்போயுமே மேட்ச் ஆகும். ஆறு ட்ரா ஏழு ட்ரா மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டினியூவாக நமக்கு ஒரு வாரத்துக்கு ஃபுல்லாக மேட்ச் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டு விதமான ட்ரிக்கு அதுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதுலேருந்து ஒரு நம்பரை கொண்டு வருவோம். கொண்டு வந்து இந்த நம்பர்லேருந்து பிரித்து எடுப்போம். சரிங்களா? இந்த இந்த ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு போடுற மூலியமாக நமக்கு என்ன நம்பர் கிடைக்குதோ அந்த நம்பரை பேச வச்சுக்குவோம். அதே மாதிரி இன்னொரு விதமான கணக்கு கொண்டு வருவோம். அதாவது ஃபஸ்ட்டு கணக்கு வந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, செகண்டு கணக்கு வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு. இந்த ரெண்டுலேயுமே கணக்கை பிரித்து நமக்கு மொத்தமாக என்ன நம்பர் வருது, இதுலேருந்து என்ன நம்பருக்கான சான்சஸ் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு நாளைக்கு சூட்டபுளாகும். ஒரு சூப்பரான வின்னிங் நாளைக்கு வேணும் அப்படிங்கிறவங்க தயவு செய்து பொறுமையாக பாருங்கள். ஏன்னா மற்ற மற்ற நாளில் கூட நான் இப்படி சொல்ல மாட்டேன். நான் இந்த இதில் சொல்கிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து கொண்டு வரோம். ஏன்னா எதுக்கு கொண்டு வரோம் அப்படின்னா, நான் இவ்வளோ இவ்வளோ நேரம் உட்காந்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் உட்காந்து நம்ம இந்த மாதிரி கணக்கு கொண்டு வரோம் அப்படின்னா எதுக்குன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் வின்னிங் எடுக்கணும், அந்த நோக்கம் தானே தவிர அந்த நோக்கத்துக்கு உண்டான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் கேட்குறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. கொஞ்சம் பொ பொறுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, நம்ம எல்லா ட்ராவலையும் எப்படி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் மூணு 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 டைம் அந்த மாதிரி வின்னிங் கொடுத்துருக்கோம், வின்னிங் நம்பர் கொடுத்துருக்கோம், மூணு நாள் கொடுத்துருக்கோம். மூணு நாளுமே டெய்லி நம்ம வின்னிங் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி இது நாலாவது மூணாவது நாள் கொண்டு வரோம். கண்டிப்பாக இதுவும் வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கடைசியில் நமக்கு லாஸ்ட்டில் ஒரு நம்பர், அதை நம்ம கொடுக்குறதே மூணு நம்பர், மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிரும். கண்டிப்பாக வரும், வராமல் போகவே போகாது. சரிங்களா? ஓகே, பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, அதாவது எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, நமக்கு கிடச்ச நம்பர் என்ன இருக்குது? இரநூத்தி பத்து. சரிங்களா? இரநூத்தி பத்தில் நமக்கு என்ன வந்திருக்கு? ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருச்சா? பத்து அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நூற்றி ப நூற்றி ஒன்று பெருக்கல் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? நமக்கு கிடச்ச நம்பர் அதெல்லாம் அந்த அஞ்சாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி இருபத்தி அஞ்சு எடுத்தது நமக்கு என்ன கிடச்சது? ஒன்றாம் நம்பரும் நமக்கு அதே மாதிரி அஞ்சாம் நம்பர். இதில் ரெண்டு நம்பர் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அந்த நம்பர், அதனால தான் சொல்கிறோம். அதே மாதிரி அடுத்து நூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு என்ன கிடச்சது? ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருச்சு அழகாக. சரிங்களா? அடுத்து நாம அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நமக்கு இதில் கிடச்சது அஞ்சாம் நம்பர் மறுபடியும் இங்கே கிடச்சிருச்சு செம்மையாக. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன கிடைக்குது? ஏழு ஐநூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி நாலு தான் நமக்கு வந்திருக்கு. ஐநூற்றி எழுபத்தி நாலு இன்றைக்கி அடிக்கப்பட்டது வின் வின் கம்பெனியில் அடிக்கப்பட்ட நம்பர். அதில் நமக்கு போட்டால் பெருக்கல் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு நமக்கு கிடச்ச நம்பர் என்ன இருக்குது? நமக்கு ஐநூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த ஐநூற்றி எழுபது அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருச்சு. இந்த ஐநூற்றி எழுபதுலேருந்து நம்ம அடுத்த நம்பர் எப்படிங்க தனியாக பிரித்து எடுக்கிறது? இந்த மூணு நம்பர் வருது, இந்த மூணு நம்பரில் எது கன்ஃபார்ம் நம்பராக வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு நம்ம ஒரு சில ட்ரிக்கெல்லாம் போடணும். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா? நேற்று ஒரு நம்பர் கொடுத்தோம், நேற்று ஒரு ட்ரிக்கு கொடுத்த ஒரு சூப்பரான வின்னிங் வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரியே வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அதே மாதிரி வந்து நமக்கு அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் போட்டு பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் போட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு ட்ரா ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம என்ன மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம், என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நமக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு மேட்ச் ஆச்சு. அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே நமக்கு நாலு நம்பர் அழகாக மேட்ச் ஆகி வந்துச்சு இல்லையா? அது மாதிரி தான் இப்போ ஒவ்வொரு ட்ராவலையும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா ஒவ்வொரு அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒவ்வொரு கீ நம்பர் கொடுக்குறோம். அந்த கீ நம்பர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை அதை தான் பிரதானமாக நம்ம பேஸை வச்சு நம்ம கொண்டு வருவோம். அந்த கீ நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கீ நம்பர் இல்லாமல் நீங்கள் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஐநூற்றி எழுபது அப்படின்னு கிடச்சிருக்கு. சரிங்களா? இந்த ஐநூற்றி எழுபதுலேருந்து நம்ம வந்து எந்த மூணு நம்பர்லேருந்து எந்த நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக வரப்போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்போது மறுபடியும் நம்ம ஒரு ட்ரிக் போடுவோம். மறுபடியும் வந்து நம்ம மறுபடியும் என்ன கொண்டு இருக்கோம்? நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதாவது எட்நூற்றி எண்பத் எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் நூற்றி ஐம்பத்தஞ்சு போட்டால் நமக்கு என்ன வருது? நானூற்றி பத்து வருது. மறுபடியும் பத்தாம் நம்பர் ஒன்று ரெண்டு இரண்டு மாதிரி இப்போ மேட்ச் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஜீரோ பதினொன்று ஓகேங்களா? ஜீரோ ஒன்று நூற்றி நூற்றி ஒன்று பெருக்கல் நூற்றி ஐம்பத்தஞ்சு கிடைக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தஞ்சு, அஞ்சாம் நம்பர் மறுபடியும் பாஸ். சரிங்களா? அதே மாதிரி எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு பெருக்கல் நூற்றி ஐம்பத்தஞ்சு, அதே மாதிரி நூற்றி இருபத்தஞ்சு மறுபடியும் நமக்கு அதே ரெண்டு நம்பர் பாஸ் இங்கே. சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு இங்கே நூற்றி முப்பத்தி அஞ்சு நூ நூற்றி ஐம்பத்தஞ்சு சேர்த்து போட்டிங்கன்னா அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பாஸ். அதே மெத்தடை மறுபடியும் பயன்படுத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது, அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தஞ்சு. சரிங்களா? அதில் நமக்கு மறுபடியும் அஞ்சாம் நம்பர் மறுபடியும் இங்கே பாஸ் ஆயிடுச்சு. அதே மறுபடியும் நமக்கு வந்து ஐநூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் நூற்றி ஐம்பத்தஞ்சு, இதில் வந்து தொள்ளாயிரத்தி எழுபது. சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே என்ன கிடச்சிது? ஐநூற்றி எழுபது அப்படின்னு கிடச்சிது இங்கே. சரிங்களா? ஐநூற்றி எழுபது அப்படின்னு கிடச்சிது, ஐநூற்றி எழுபது. அதே மாதிரி இங்கே என்ன கிடச்சிது? தொள்ளாயிரத்தி எழுபது. அப்போ நமக்கு இந்த ரெண்டு நம்பரை பேச வச்சு நாளைக்கு என்ன நம்பர் வருது அப்படின்னா ஒன்பது நம்பருக்கான வாய்ப்பு, சாரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஜீரோ, இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது அப்படின்னு நமக்கு தெரியுது. சரிங்களா?
நமக்கு இந்த மாதிரி தான் நமக்கு வந்து மேட்ச் ஆகிருக்கு இல்லையா? அப்போ நம்ம வந்து ஏழாம் நம்பர் ஜீரோவும் மேட்ச் ஆகுது அப்படின்னு நம்ம காமிக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஏற்கனவே நமக்கு வந்து நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? என்ன நம்பர் கொடுத்துருக்கோம்? தொள்ளாயிரத்தி பதினாலு அப்படிங்கிற ஒரு நம்பரும், அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பரும் கொடுத்துருக்கோம். அது ப்ளஸ் அது போக நமக்கு போன ட்ராவுக்கு முந்தின ட்ராவில் நம்ம என்ன கொடுத்தோம், அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, மேலே கொடுத்துருக்கோம் இல்லையா அந்த நம்பர், அந்த கணக்கு வச்சு நம்ம வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அப்படின்னு ஒரு நம்பர், தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அதே மாதிரி ஆறுநூற்றி அறுபத்தி ஒன்பது, இதெல்லாம் வந்து நமக்கு அந்த கீ நம்பராக இருந்துச்சு. சரிங்களா? இந்த நம்பரை நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கும்போது நமக்கு ஒரு கீ நம்பரில் கிடச்ச நம்பர் வந்து ஜீரோ ஜீரோ ஆறு அப்படின்னு கிடச்சிது. அப்போ நமக்கு ஜீரோ மறுபடியும் கன்ஃபார்மாக தெரியுது. நாளைக்கு ஆட்டத்தில் ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறது. எதனால் ஜீரோ வருது அப்படின்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா? அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அது மாதிரி தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏழாம் நம்பர் இங்கேயும் நமக்கு கிடச்சிருக்கு, இதுலேயும் நமக்கு கிடச்சிருக்கு ஏழாம் நம்பர். அப்போ ஏழாம் நம்பர், அப்போ மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் எப்படி கொண்டு வர அப்படின்னா நமக்கு அடுத்த ரெண்டு ட்ரிக்கு போட்டதில் நமக்கு கிடச்சது நமக்கு என்னென்னா ஆறுநூற்றி முப்பத்தி ஆறு அப்படின்னு கிடச்சிது. அதே மாதிரி எட்நூற்றி முப்பத்தி நாலுன்னு கிடச்சிது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன தோணுதுன்னா இப்போ வந்து நமக்கு ஏழாம் நம்பர் ரெண்டு டைம் கிடச்சிருக்கு, ஏழாம் நம்பர் ரெண்டு டைம் கிடச்சிருக்கு இல்லையா? அதே மாதிரி ஜீரோ ரெண்டு டைம் கிடச்சிருக்கு, மூணாம் நம்பர் ரெண்டு டைம் கிடச்சிருக்கு. அப்போ நமக்கு நாளைக்கு என்ன வருது ஆல் போர்டில் அப்படின்னா ஏழு மூணு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இந்த இந்த கணக்குகள் மூலியமாக, அதாவது நம்ம எத்தனை கணக்கு போட்டிருக்கோம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஒரு கணக்கு போட்டிருக்கோம். அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி நா அஞ்சு ஒரு கணக்கு போட்டிருக்கோம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினாலு, அதே மாதிரி நூ தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது, இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக இருக்கக்கூடியது ஜீரோ மூணு ஏழு. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுலேருந்து நம்பர் வராமல் போகவே போகாது, ஒரு நூறு சதவீதம் உறுதி. சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வெறும் கணக்காக போட்டுக்கிறோம். எந்த போர்டில் நம்ம பார்த்தாலும் நமக்கு எப்படியாச்சும் ரெண்டு நம்பர் எடுக்கணுங்கிற அந்த கணக்கு நமக்கு இங்கே வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லாத்துலேயும் இந்த எப்படி பால்லேருந்து வெண்ணெய் எடுக்கிறோமோ அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கழித்து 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 கொண்டு வந்து கடைசியில் நம்ம எடுத்துருக்கோம் ஜீரோ முப்பத்தி ஏழுங்கிற நம்பர் எடுத்திருக்கோம். அப்போது நாளைக்கு இது மேட்ச் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து நம்ம எதனால் வாய்ப்புனா மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பர், ஆறாம் அதேமாதிரி ஜீரோவும் பெண்டிங் நம்பர், ஏழாம் நம்பரும் பெண்டிங் நம்பர், ஏழாம் நம்பர் கூட பெண்டிங் நம்பர்னால் நான் போர்டு வைஸாக வரும் நாளைக்கு, அந்த மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம். நமக்கு கெஸ்ஸிங் மெத்தட்லேயே நமக்கு காமிச்சது இல்லையா, அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா. அப்போ இதை தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நாளைக்கு என்ன வருது அப்படின்னா ஜீரோ மூணு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் இருக்குது, நம்ம கொடுத்த நம்பர்லாம் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பர்லாம் என்ன ரொம்ப சிம்பிள் சிம்பிள், ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஒன்று, நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஒன்று, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி பதினாலு ஒன்று, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஒன்று, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அறுநூற்றி அறுபத்தொம்போது, இதெல்லாம் வந்து கீ நம்பராக கொடுத்துருக்கோம். இந்த நம்பர் உங்களுக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து இதே மெத்தடில் நீங்கள் போட்டு பார்க்குறதா இருந்தாலும் போட்டு பார்க்கலாம். என் மேலே டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதே மெத்தடில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு எப்படி திருப்திகரமாக இது கிடைக்கிது அப்படிங்கிறத பார்த்து அந்த நம்பரை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் சொல்வேன். ஏன்னா ஒவ்வொரு கீ நம்பர் எடுத்து வர்றது ரொம்ப கஷ்டம். அதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து என்ன வந்திருக்கு, எட்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கு. இங்கே என்ன வந்திருக்கு, நூற்றி ரெண்டுன்னு வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய நம்பர், இது எவ்வளோ பெரிய நம்பர், இது ரெண்டுத்துக்கும் சூட்டபிள் ஆகி ஒரு நம்பரு, ஒரு கீ நம்பர் எடுத்து ஒரு நம்பர் வின்னிங் நம்பர் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது எல்லாராலையும் முடியாது, அந்த கீ நம்பரால் மட்டும்தான் முடியும். சரிங்களா? நீங்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் பத்து ஒரு நாலு ட்ராக்கு மேட்ச் ஆகும், அஞ்சாவது ட்ராக்கு மேட்ச் ஆகுமா? மேட்ச் ஆகாது, போயிடும். ஆனால் அந்த கீ நம்பர் அப்படி கிடையாது. நீங்கள் வருஷம் பூரா போட்டாலுமே அது மேட்ச் ஆகும். ஒரு ட்ரா தான் மிஸ் ஆகுமே தவிர வருஷம் பூரா நீங்கள் போட்டே இருந்தாலும் மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் கீ நம்பர். சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்து உங்களுக்கு எப்படி சூட்டபிள் ஆகுதுன்னு பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இதெல்லாம் முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டும்தான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா நம்ம இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து இவ்வளோ மண்டையில் போட்டு ஏற்றி நம்ம கொண்டு வரோன்னா நீங்கள் வின்னிங் எடுக்கணுங்கிற ஒரே நோக்கம் தான் தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு வின்னிங் எடுத்தீங்கன்னா அதுதான் எனக்கு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.